மக்களே, காவிரி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடி வருவதால் மக்கள் யாரும் பீதி அடைய வேண்டாம். மக்கள் யாரும் பீதி அடைய வேண்டாம்.
தண்ணியில அடிச்சு வராரு. டக்குனு ஒரு கை கைக்கு நேரா கை போடுங்க. பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வர வச்சு அனுப்பிச்சு விடுங்க.
ஆற்றங்கரையில் திடீரென கேட்ட பயங்கர ஒலி.
பாலக்காடு உடனே போட்ஸோட வாங்க சார், அர்ஜென்ட் சார், எமர்ஜென்சி.
காவிரி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடி வருவதால் மக்கள் யாரும் பீதி அடைய வேண்டாம்.
அவரை சீக்கிரமா கரைக்கு தூக்கிட்டு வாங்க, யாரும் பயப்பட வேண்டாம். ஸ்பீக்கர் மூலம் எச்சரிக்கை விடுத்த அதிகாரிகள்.
பொதுமக்கள் அமைதியுடன் பீதி அடையாமல் மெயின் ரோட்டுக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பரபரப்பாக நடந்த முன்னோட்டத்தை வெறித்து பார்த்த பொதுமக்கள். மாவட்ட ஆட்சியரே நேரில் வந்து அதிரடியாக ஆய்வு செய்யப்பட்ட களப்பணி.
உங்க வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சா? சரி, ஒன்றும் பயப்படாதீங்க. உங்களுக்கு எல்லாமே இங்க பாத்துக்குவாங்க. நீங்க பாருங்க, எல்லாரும் ஏமா அங்க பாக்குறீங்க? ஒரு ஆள் இங்க பாருங்க.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மற்றும் பள்ளிப்பாளையம் பகுதிகள் காவிரி கரையோர பகுதிகளா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் கர்நாடக மாநிலத்துல பருவமழையின் போது அங்குள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகள் முழுவதுமா நிரம்பியதுமே காவிரி ஆற்றுல உபரி நீர் அதிகபட்சமா மூன்று லட்சம் கன அடி வரை திறந்து விடப்படுவது வழக்கமா இருந்துட்டு வருது. அந்த ஒரு காலகட்டத்துல குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த காவிரி கரையோர குடியிருப்புகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வெள்ள அபாயத்துல சிக்கி அவதிப்பட்டுட்டு வராங்க. அதனால அது போன்ற காலகட்டத்துல தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் மற்றும் மருத்துவ துறையினர் என அனைவருமே எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற செயல்முறை விளக்கம் குமாரபாளையம் பாலக்கரை காவிரி ஆற்று பகுதியில செய்து காட்டப்பட்டிருக்கு. இதுல தண்ணீர்ல அடித்து செல்லப்படுபவர்களை எப்படி மீட்கணும் அப்படின்னு சொல்லி தத்ரூபமா நடித்து காட்டியிருக்காங்க. மேலும் மீட்கப்பட்டவங்க நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமா மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டதும் அவங்களுக்கு எப்படி முதலுதவி சிகிச்சை அளிக்கணும் என்ற செயல்முறை விளக்கத்துல மருத்துவர்களும் ஈடுபட்டு செயல்படுத்தி காட்டியிருக்காங்க. இந்த ஒரு செயல்முறை விளக்கங்களை நேரில் வருகை தந்து பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் உமா அவர்கள் மீட்பு பணியில ஈடுபட்ட தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர், மருத்துவர்கள் என அனைவரையுமே பாராட்டியிருக்காங்க. பரபரப்பா நடந்த இந்த ஒரு முன்னோட்ட நிகழ்வுகளை அந்த பகுதி மக்கள் ஆச்சரியத்தோட பார்த்திருக்காங்க.